நீ வெறுக்க நான் நீதிமொழி கூறியும் நீ என் மேல் கோபம் கொள்ளாது நீ தவறு செய்து விட்டதை போல் நாணி குனிந்தனை தவறு செய்தவர்களையும் பொறுக்கும் பெருந்தன்மையே தன்மை சோழர் குடிப்பிறப்பின் தனியுரிமை என்பதை எல்லாரும் அறிய காட்டி நின்றனை. தவறுடையோன் நானே தரன் தருகாணலானே பெருக்கெடுத்து வரும் காவிரி ஆற்று பெருமணல் பரப்பினும் பலவாக நின் வாழ்நாள் பல்கி பெருகி பொழிவதாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல வந்து பாத்தீங்கன்னா கண்ணனார் என்பவர் வந்து பாடியிருக்கிறார். எப்படி பாடியிருக்கிறாரு அப்படின்னா, நலங்கிள்ளியோட தம்பி சோழன் மா வளத்தான் என்பவனை பற்றி கண்ணனார் பாடியிருக்கிறாரு. நீ வந்து போர் வல்ல போர் வல்ல வள்ளல்லையும் சரி, கொடை வள்ளலையும் சரி, எல்லாத்துலயும் நீ சிறந்து விளங்குற. ஒரு தப்பு பண்ணிட்டா கூட அதை பொறுத்த அருளும் தன்மையும் உங்களுடைய குலத்துக்கே உரி உரியது அப்படின்னு சொல்லிட்டு அழகா பாடல் சொல்லுது. நிலமிசை வாழ்நர் அலமரல் தீர தெருகதிர் கனலி வெம்மை தாங்கி. நிலமிசை வாழ்நர்னா இந்த நிலத்துல வாழக்கூடிய எல்லோருடைய துயரம் அலமரல் தீர, அவருடைய துயர் துயரம் பூரா தீர தெருகதிர் கனலி வெம்மை தாங்கி, அந்த கனலி சூரியனுடைய வெம்மையை பூரா நீ தாங்கி, கால் உணவாக சுடரொடு கொட்டும் காற்றையே உணவாக கொண்டு கதிரோடு சூழ்ந்து அவிசடை முனிவரும் மருள கொடுஞ்சிறை கூறுகிற் பருந்தின் ஏறுகுறி தொறி தன்னகம் புக்க குறுநடை புறவின் தபுதி அஞ்சு சீரை புக்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இப்படி வாழ்றவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காட்டுல தவம் செய்யக்கூடிய முனிவர்கள். அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் பக்கத்துல புறா ஒண்ணு வருது. எப்படி அப்படின்னா பருந்து கிட்ட மாட்டி தப்பிச்சு இவர்கிட்ட வருது. அதை பா பாதுகாக்கிறாரு அந்த முனிவர். வரையா எய்கை உறவோன் மருக, அப்படிப்பட்ட புறாவை பாதுகாக்கக்கூடிய மரபில் வந்தவனே. நேரா கடந்த வரமிகு திருவின் தேர்வன் கிள்ளி நம்பி, தேர் தேர் தேர்ல வந்து பாத்தீங்கன்னா அழகிய தேரை உடைய கூடிய தம்பியே. பார்கோல் கொடுமர மறவர் பெருமை, உங்ககிட்ட நிறைய மறவர்கள் இருக்கிறாங்க. கடுமான் கைவன் தோன்றல், அது மட்டும் இல்ல அம்பும் ஆஹ் விரைந்து செல்ல குதிரையும் உன்கிட்ட இருக்கு. அதான் வரையாயகை உறவோர் மருக நேரார் கடந்த முரண்மிகு திருவின் தெருவன் கிள்ளி தம்பி வார்கோல் கொடுமர மறவர் பெருமை அப்படின்னா நிறைய ஆஹ் மறவர்களை உடைய மறவர் படையை உடையவன். அது மட்டும் இல்ல கடுமான் கைவன் தோன்றல், கடுமான் என்பது குதிரையை குறிக்கும், அழகிய குதிரையை உடையவன். அது மட்டும் இல்ல ஆர்குணை தெரியிலின் முன்னோரெல்லாம் பார்ப்போனாவன செயலார் மற்ற இது, உன்னுடைய முன்னோர்கள் முன்னோர்கள் எல்லாம் பார்ப்பனருக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. ஆனா நீத்தோ நினக்கென வெறுப்ப கூறி நீ என்ன பண்ற அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனால் நீ இப்படி செய்திருக்கிறாயே, இது நியாயமா என்று நீ நீ வெறுக்க நான் இழிமொழி கூறியும். இப்படி நான் உன்னை திட்டுனா கூட எந்த உன்னுடைய முன்னோர்கள் எந்த பார்ப்பனருக்கும் தீங்கு செஞ்சதில்லை அப்படின்னு நான் உன்னை திட்டுனா கூட நீ எப்படி இருக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நின் பிழைத்தது நோவாய் எண்ணினும் நீ பிழைத்தாய் போல நனிநானே, நீ ஏதோ தப்பு பண்ற மாதிரி குனிஞ்சுக்கிற. தம்மை பிழைத்தோர் பொருநருக்கும் செம்மல் இக்குடி பிறந்தோர் கேண்மை காணும் என. அதாவது தன்னை சாடினாலும் பரவாயில்லை, பொறுமையோடு இருக்கக்கூடிய குணத்தையும் உடையவன் உங்களுடைய குலத்துக்கே இது உரியது அப்படின்னு சொல்றாங்க. காண்டகு மொய்ப காட்டிடை ஆகில் யானை விளைத்தின் சிறக்கனின் நாயில் மிக்குவர் இந்நீர் காவிரி எக்கர் இட்ட மணலிலும் படவே. அது மட்டும் இல்ல, இப்படி குடிப்பிறப்பைய தனியா காட்டுனவனே நீ தவறுடையான் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலவனே சொல்றாங்க. தருகானாலனே நான் தான் அந்த தவறை பண்ணேன். ஆனா நீ வந்து பாத்தீங்கன்னா காவிரி ஆற்றில் உள்ள பெருமணல் எவ்வளவு இருக்கோ அது போல நீ நிலைத்து வாழ்வ, அது போல பல்கி பெருகி நீ வாழ்வ அப்படின்னு சொல்லிட்டு நலங்கிளியோடைய தம்பி சோழன் மாவளத்தான கண்ணனார் வந்து போற்றி பாடிய பாடல் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மன்னன் என்பதுக்கு மன்னன் என்பவனுக்கு எப்படி குடி குடி முக்கியமோ, எப்படி போர் முக்கியமோ, எப்படி தன்னுடைய நாடு முக்கியமோ, அதே போல பொறுமையும் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சுக்கிட்டே இருக்கு, ஆஹ் அமைஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க கவிநிலவு இணைய வானொலி. சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு.